அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனின் அண்ணனே. ஐந்து கரங்கள் கொண்டவனே அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனின் அண்ணனே.
கரங்கள் கொண்டவனே அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனே அண்ணனே.
கரங்கள் கொண்டவனே அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனின் அண்ணனே.
ஐந்து கரங்கள் கொண்டவனே அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனே அண்ணனே.
போல தாரம் கேட்டால் கொடியில் தானமந்தான்.
பல தாரம் கேட்டார் செவி கொடியில் வந்தார்.
போல தாரம் கேட்டால் கொடியில் நியமந்தான். பைய போல தாரம் கேட்டால்
ஐந்து கரங்கள் கொண்டவனே அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனே அண்ணனே.
ஓரத்திலே அமர்ந்திருக்கும் கணநாதா,
ஓரத்திலே அமர்ந்திருக்கும்
ஓரத்திலே அமர்ந்திருக்கும் கணநாதா, அரசமரம் வீற்றிருக்கும் கணநாதா, ஐங்கரனை வாழுமையா கணநாதா.
ஐந்து கரங்கள் கொண்டவனே அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனே அண்ணனே.
வர அனைமணி
அலை அசைந்து வர ஆனமணி ஓசையில இறை அசைந்து வரும் கணநாதா மணி ஓசையில கணநாதா.
கொண்டவனே முகனே
கொண்டவனே அனைமுகனே முகனே ஆறுமுக வேலவனே அண்ணனே.
ஜெய் சித்தி விநாயகமூர்த்திக்கு. எல்லாம் அல்ல விக்னேஸ்வரனுடைய திருவடியை வணங்கி பிரார்த்தனை செய். இப்பொழுது குத்து விளக்கு அப்படின்னா அந்த இடத்துல வட்ட வடிவமாக இருக்கின்ற அந்த பீடம் வந்து திருப்பாதம், பாதம். அதற்கு மேலே ஒன்பது வட்டங்கள், ஒன்பது உருண்டைகள் இருக்கும். அந்த ஒன்பது பாகங்களாக இருக்கிறது நவ கிரகங்கள். அதற்கு மேலே நாம் ஏற்றுகின்ற தீபத்தினுடைய அம்சமாக நிலை பெற்றிருக்கிறது ஐந்து தடாகங்கள் என்று சொல்லுவோம். பஞ்சபூதங்கள்: நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
இந்த உலகத்தின் ஆதாரமாக இருக்கின்ற ஒரே சக்தி ஆதிக்கு மேலே வேற எதுவும் கிடையாதுன்னா அதற்கான வித்து தான் அந்த ஐந்து பூதத்தினுடைய தன்மை. அந்த ஐந்து பூதத்தை நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னா, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாய சக்தியாக இருக்கிறது. நம சிவாய, நமசிவாய என்ற ஐந்து எழுத்துக்குள்ளே அடங்கியது. நீராக, நெருப்பாக, நிலமாக, காற்றாக, நிலனாக தணிப்பது. அதனால எல்லாரும் விளக்கு ஏற்றிக்கணும். ஒரு கிழக்கு முகமாக ஒரு விளக்கு ஏற்றி ஏற்றிட்டு வத்தி ஏற்றி வச்சுருங்க. வத்தி ஸ்டாண்ட் இருந்தால் வத்தி ஸ்டாண்டில் வச்சிருங்க. வாழைப்பழத்தில் வச்சிங்கன்னா அதுக்கும் ஃபைன் போட்டுருவாங்க. வத்தி ஸ்டாண்டு எடுத்துன்னு வராதவங்களுக்கு ஃபைன். அவங்க ஆத்துக்காரெல்லாம் ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற பீரோவில் ஒரு நூறு நூறு எடுத்து வாயில வச்சுக்கணும். வீட்டில் விளக்கு வச்சுக்கிறது வத்தி ஸ்டாண்டில் வைக்கணும். சோற்றில், சுவாமி படத்தில், நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சுவாமி படம் அந்த பீடிங்கில் பார்த்தீங்கன்னா வத்தி சொருவி வைப்போம். அந்த வத்தி ஏற்றி வச்சுட்டு அந்த கண்ணாடியை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழுத்தில் கருப்பாகி இருக்கும். கட்டாயம் பண்ணக்கூடாது. தீ தீப்பட்ட எந்த பொருளும் பூஜையில் இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது. அப்போ பாத்திரம்லாம் இருக்கே தினமும், அது வீட்டில் இல்லை, கிச்சனில் இருக்கலாம், பூஜை ரூமில் இருக்கக்கூடாது. வத்தி ஏற்றி வச்சிங்க, தட்டில் வச்சிங்க. வாழைப்பழம் சுவாமிக்கு நைவேத்தியம் சாப்பிட, அவருக்கு அதான் சாப்பிட போகிறாரு. அதை நம்ம பின்னம் பண்ணி கொடுக்க கொடுக்கக்கூடாது. அது கிள்ளப்படாது. அதை உரிச்சு பாதி பிரித்து வச்சுட்டு ஏற்றுக்கன்னு சாப்பிட்ற மாதிரி பண்ணக்கூடாது. வாழைப்பழம் அது அழகாக இருக்கிறபடியாக இருக்கணும். கழுவி வச்சுட்டா போதும். சாப்பிட்ற வேலையை சுவாமி பார்த்துப்பார். அதை நாம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அடுத்தது இப்போ நாம விளக்கினுடைய ஐந்து பாகங்களாக இருக்கக்கூடிய அம்பாள், அதற்கு மேலே இருக்கக்கூடியது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. மூன்று சக்திகளாக இருக்கிற அம்பாள், அதற்கு மேலே இருக்கிறது.